Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொங்கல் ட்ரெஸ் ஷாப்பிங் பிளாக் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. உண்மையாக சொன்னால் செம்ம குவாலிட்டி ஒர்த்துங்க. ஸோ கூடுவாஞ்சேரியில் வந்து சென்னை ஷாப்பிங் சொல்லிட்டு மண்டபத்தில் தான் வந்து கடை போட்டிருக்காங்கன்னு சொல்லி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பட் டீட்டெயிலாக போடல. இந்த வாட்டி பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம ஆஃபர்லாம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு ரூபாய்க்கெல்லாம் புடவை கொடுக்குறாங்க. அது எப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு புடவை எடுக்கிறவங்களுக்கு அஞ்சு ரூபா புடவை இருக்குது. அதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. ஸோ இங்கே தொங்கக்கூடிய எல்லா ட்ரெஸ்ஸஸுமே ரொம்ப கம்மி விலைங்க, டூ ஃபிஃப்டி மேக்ஸிமம். ஸோ அதை விட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டான ட்ரெஸ்ஸஸ்லாம் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படி இருந்துச்சு. ஸோ நான் வந்து நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா செம்மையான அனார்கலி எடுத்துகிட்டு வந்தேன். பாப்பாக்குமே ட்ரெஸ்ஸு செம்மையாக வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக இது எல்லாமே டூ ஃபிஃப்டி, ஒன் நைன்ட்டி இல்லை ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி தான். த்ரீ ஹண்ட்ரட் மேக்ஸிமம் அவ்வளோதான் இருந்துச்சு. ஃப்ராகில் செம்மையாக இருந்துச்சு ட்ரெஸ்ஸஸ்லாம். ஸோ அவ்வளோ எடுத்து எல்லாமே பார்த்தா. ஸோ ஃபைனலாக நாங்கள் வந்து ஒரு பட்டு பாவாடை சட்டை வந்து எடுத்தோம். ஸோ ட்ரெடிஷ்னலாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆல்ரெடி ஏன்னா பர்த்டே விழாக்லேயே வந்து ஃப்ராக் எடுத்தாச்சு. அதனால் அவள் வந்து அழகாக பட்டு பாவாடை சட்டை வந்து எடுத்துக்கிட்டா. ஸோ தம்பிக்கு வந்து அழகான கோட் ஷூட் ஃப்ரெண்ட்ஸ். அவள் வச்சு காட்டக்கூடிய எல்லா ஃப்ராகுமே டூ ஃபிஃப்டி தான் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக இதெல்லாம் நம்ம ஷாப்பில் போய் எடுத்தோம், பெரிய பெரிய கடைகள் எடுத்தோம்னா கண்டிப்பாக ஃபைவ் ஹண்ட்ரடாவது சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் ஒர்த்தான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆலயா குர்த்தியோட விலை பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் தான். நான் பரவாயில்ல, செட்டோடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வித் ஷாலோட நியூ மாடல் தானே. ஸோ அதுவுமே எனக்கு பார்த்தேன். அதுக்கப்புறம் இப்போ நான் ஒரு மூணு ட்ரெஸ் பார்த்தேன். ஸோ இதெல்லாம் டூ ஃபிஃப்டின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? பாருங்கள், இது ஒன் நைன்ட்டி நைன் தான். சரி, எனக்கு வந்து ரெட்டு இது க்ரீன் காம்பினேஷன் ரொம்ப பிடிக்குமா. ஸோ இது வந்து ஓவியா மாடல் இருந்துச்சு. சரி, இது எல்லாமே டூ ஃபிஃப்டி தான். எனக்கு உண்மையாக செம்மையாக இருந்துச்சு. நான் பட் ஒன்று மட்டும் தான் எடுத்துட்டேன். கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான எல்லா அசசரிஸும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் போயிட்டு விசிட் பண்ணுங்கள். பாய்.